அக்கா, ஒரு பஞ்சாயத்து ஒன்று இருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
ம் டேய் தம்பி, உன் முன்னாடி என்னன்னு கேளுடா, ரொம்ப ஓவரா பண்றா. என்னை இதை செய்ய அதை சொல்லிட்டு என்னைய வேலை வாங்கிட்டு இருக்கா.
உன்னைய வேலை வாங்குறானா?
ம்
அவளுக்கு அதை செய்யறதை விட வேற என்ன வேலை இருக்கு அவளுக்கு? உன்னைய வேலை வாங்குறாளா? இரு என்னன்னு கேக்குறேன்.
என்னன்னு போய் கேளுடா.
ஏ வினிதா, உனக்கு இந்த வீட்டுல வேலை செய்யறத விட வேற என்ன வேலை இருக்கு? எங்க அக்காவை போய் வேலை செய்ய சொல்றியாமே, உனக்கு அவ்வளவு திமிர் கூடி போச்சா? உன்னையெல்லாம் போனா போது நீங்க வச்சுக்கிட்டு இருக்கோம். எங்க அக்கா தான் இந்த வீட்டுல எல்லாமே. அவங்களுக்கு மரியாதை கொடுத்து இங்க இருக்கிறதா இரு, இல்லைன்னா இந்த வீட்டை விட்டு ஓடி போயிரு.
இன்னும் வேற என்னெல்லாம் சொல்றா தெரியுமா?
ஒழுங்கா ஓடி போயிரு பாத்துக்க.
இந்த வெக்கங்கட்ட போலருக்கு வெள்ளை சட்டை வேற. தூ. என் குடும்பத்தை பத்தி அவங்களுக்கு என்ன தெரியும்? டேய் தம்பி, என் மாமியார் வீட்டுல நம்மள பிச்சைக்கார குடும்பம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கடா.
கரெக்டா தானே சொல்லியிருக்காங்க.
விளையாடாதடா. அடுத்த மாசம் உன் மருமகனுக்கு காது குத்து வச்சிருக்கேன். அதுக்கு காதுக்கு ரெண்டு வைர கம்மல், காலுக்கு கொலுசு, கழுத்துக்கு செயின், அப்புறம் மாமாவுக்கு செயின், கைக்கு ஒரு பிரேஸ்லெட்டு, எனக்கு ஒரு செயின், சேலை. அப்புறம்டா ஒரு ரீல்ஸ் பார்த்தேன், பத்து லாரியில வந்துட்டு செய்முறை இறக்குறாங்கடா. எனக்கு நீ பதினோரு லாரியா கொண்டு வந்துரு, சரியா?
எதுக்கு உங்களை ஏத்துறதுக்கா பதினோரு லாரியை வச்சு
டேய், உன்னை நம்பி அங்கிட்டு சவால் விட்டு வந்திருக்கேன்டா.
சவால் விட்டியா?
ம்
ஏற்கனவே உன் கல்யாணத்துக்கு வாங்கின கடனை இன்னும் கடன் கட்ட முடியாம கடன்காரனா திரியிறேன். இதுல இதுக்கு வேற செஞ்சு என்னை பிச்சைக்காரனா சொல்றியா?
ஆமாண்டா மகனே, கடனை உடனே வாங்கியாவது செய்முறை செஞ்சிடணும்டா.
ஆஹ், கடனை உடனே வாங்கி நீங்க செய்யுங்க, கடன்காரன் என்னைய வச்சு செய்யட்டும்.
டேய், லாரி முக்கியமுடா.
லாரி முக்கியம் தான், கண்டிப்பா கொண்டு வரேன். உன்னையும் உன் புருஷனை ஏத்துறதுக்கு போ. மா, சொந்தமா வண்டி வாங்கிட்டேன். இனிமேல் எந்த நாய்கிட்டையும் ஓசி வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸ்கூட்டி வச்சிருக்கானா, பெரிய ஸ்கூட்டி.
ஏய் இருடி, நான் போய் அவன்கிட்ட உண்மையை சொல்லிட்டு வந்துடுறேன்.
அம்மா அம்மா இருமா, நில்லுமா, போகாத.
டேய் நில்றா. நீ யாரை எதிர்த்து பேசிட்டு வந்திருக்க தெரியுமா? உன் பைக் வாங்குறதுக்கு டவுன் பேமெண்ட் கொடுத்ததே உங்க அக்கா தான்.
அக்கா, எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணே கொடுக்க மாட்டாங்க இல்ல, அதனாலதான் நானே ஒரு பொண்ணுக்கு இருபத்தஞ்சு பவுன் நகை போடுறேன்னு கமிட்மெண்ட் கொடுத்து நீ வெறும் பொண்ணு மட்டும் வந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம் அது தெரிஞ்ச விஷயம் தானடா. இருபத்தஞ்சு பவுன் நீ எங்கடா வச்சிருக்க?
நான் எங்க வச்சிருக்கேன், நீ தான் போடணும்.
நான் எதுக்குடா உனக்கு வரவளுக்கு போடணும்?
நான் எதுக்கு போடணுமா? அப்புறம் உன் கல்யாணத்துக்கு நான் போட்டேன், நீ அந்த நகையெல்லாம் ஏன்ட்டியா கொடுத்துட்டு போன? உன் புருஷன் வீட்டுக்கு தானே எடுத்துட்டு போன. அதே மாதிரி எனக்கு வரப்போறவளுக்கு நீ தான் நகை போடணும்.
டேய் தம்பி, காலகாலமா கூட பிறந்த பொம்பளை பிள்ளைக்கு ஆம்பளை பையன் தானே நகை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்களே வந்துட்டு ரூல் புக் எழுதி வச்சிருக்காங்க. பசங்களுக்கெல்லாம் பொண்ணுங்க போடணும் எந்த ஒரு ரூல் புக்கும் இல்லடா.
ரூல் புக் இல்லைன்னா நீ போட மாட்டியா? நான் செய்யறோம்ல, இனிமேல் அதே மாதிரி நீங்களும் செய்யணும்.
அதெல்லாம் பண்ண முடியாது. நாங்களா விருப்பப்பட்டு ஏதாவது ஒண்ணு செய்வோம். அதையும் நீ உன் மருமகன் காது குத்துக்கு திருப்பி செஞ்சிடணும்.
ஓ, நீங்க வந்து விருப்பப்பட்டு செய்வீங்க, அதையும் நாங்க வந்து திரும்ப செய்யணும்.
ம்
உனக்கும் அவங்க கல்யாணத்துக்கும் நாங்களே நாங்க போடணும்.
ம் பண்ண முடியாது.
எங்களுக்கு நீங்க ஒன்றும் பண்ண மாட்டீங்க.
அப்படி ரூல்ஸ் புக்ல இல்ல இல்ல, அப்புறம் எப்படி பண்றது?
வேற என்னென்ன ரூல்ஸ் புக்ல இருக்கு?
அதாவது கூட பிறந்த ஆண்கள் வந்து பெண்களுக்கு சாகுற வரைக்கும் செஞ்சு செஞ்சே சாகணும்டா கடமையெல்லாம்.
செஞ்சு செஞ்சே சாகணும்.
செஞ்சு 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 செஞ்சே சாகணுமா?
ஆமா.
எல்லா ரூல்ஸ் புக்கும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு சாதகமாவே போடுறாங்க. எவனாவது எங்களுக்கு சாதகமா ரூல்ஸ் புக் போடுங்கடா.
டேய் தம்பி, மாமியார் வீட்டுலதான் சாம்பார் சோறு போடுறீங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் இங்க வந்தா இங்கேயும் சாம்பார் சோறே போடுறீங்களேடா. அக்காவுக்கு ஏதாவது ஹெவியா ஆர்டர் பண்ணி குடுறா.
ஓஹோ, இந்தா இரு, ஆர்டர் போடுறேன்.
ம்
ஹலோ, ஆ ஆர்டர் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு chicken biryani, mutton biryani, non veg meals ஒன்று, அதுக்கப்புறமா அந்த ப்ரான் தொக்கு ஒன்று, ஒரு ஃபுல் தந்தூரி, தந்தூரி வேணாம், பார்பிக்யூ நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜில் இன்னும் என்னென்ன ஸ்பெஷலாக செய்ய முடியுமோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. ஆ ஓகே. ஆ அக்கா சொல்லிட்டேன், போய் சாப்பிட்டு வந்துரு.
ஆர்டர் பண்ணா வீட்டுல தானே டெலிவரி பண்ணுவாங்க.
அது உங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் பிஸியாக இருக்காரா, அதான் வர முடியாது. நீ போய் சாப்பிட்டு வந்தேன்னா கரெக்டாக இருக்கும்.
புருஷனா? புரியலையே
நான் உன் மாமியார் வீட்டில் தான்க்கா சொல்லியிருக்கேன். ஏற்கனவே எப்போ வந்தாலும் ஏதாவது ஒரு பொருள் எடுத்துட்டு போய் எங்களுக்கு செலவு வைக்கிறேன். இதுல உனக்கு ஆர்டர் பண்ணி வர நாங்கள் காசு கரியாக்கணும். எந்திரிச்சு போங்க மாமியார் வீட்டுக்கு போ.
தம்பி.
மறுபடியும் மறுபடியுமா? இப்ப என்ன பிரச்சனை?
என் புருஷன் என் கனவையே கலைக்கிறாருடா.
கனவை கலைக்கிறாரா? அப்படி என்னத்த கலைச்சாரு?
எனக்கு வந்து ஒரு பொட்டிக்கு வைக்கணும்னு என்னோட ஆசை, கனவு, லட்சியம், இதை நிறைவேற்ற விட மாட்டாருடா.
பொட்டிக்கு வைக்கணுமா? அது எப்ப இருந்து இந்த கனவு?
போன மாசம் என் ஃப்ரெண்டு ஒரு பொட்டிக்கு திறந்தாடா, அப்புறம் எனக்கும் ஒரு பொட்டிக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசை வந்துருச்சுடா.
ம், அதுக்கு என்ன, அதுக்கு ஏதோ உன்னை அடிச்சு விரட்டி விட்டுருக்காரு.
ம் இல்லடா, பொட்டிக்கு வைக்கணும்னா நான் என்ன சொன்னேன், ஒரு இருபது லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுங்க, நான் ஒரே வருஷத்துல நாற்பது லட்ச ரூபா தரேன் இருக்கு.
ஆ ஆஃப்டர் ஆல் இருபது லட்ச ரூபா கேட்டதுக்கா வந்தாங்க.
கேவலமா பேசிட்டாங்கடா. ஒரு பெண்ணோட வளர்ச்சிக்கு உறுதுணையா இல்லாத அவன் கூட நான் எப்படி வாழ முடியும்?
கரெக்ட் கரெக்ட்.
ம் அதேண்டா, நீ இருக்க, அம்மா இருக்க, அக்காவுக்கு ஒரு இருபது லட்ச ரூபா கொடு, ஒரே வருஷத்துல நாற்பது லட்ச ரூபா கொடுத்துறேன்ல.
ஆமா, அதுக்கு எதுக்கு இங்க வந்த? கரெக்ட், சூப்பர்க்கா.
ம் ம் பொட்டிக்கு ஸ்பெல்லிங்கா?
இந்த பொட்டிக் பொட்டிக்குன்னு சொல்றியே, அந்த பொட்டிக்கு ஸ்பெல்லிங் சொல்லு.
B O I T K, boutique. எப்படி?
கரெக்ட். எவ்வளோ கேட்ட?
இருபது லட்சம்.
நான் உனக்கு ஐம்பது லட்சம் கொடுக்குறேன். ஆ இந்தா வாங்கிக்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
டேய் தம்பி, என்னடா ரொம்ப டல்லா இருக்க?
ஃபாரின்ல ஒரு வேலை கிடைச்சிருக்கா, ஆனால் அரியர் கிளியர் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ம்
ரெண்டே ரெண்டு பேப்பர் தான் அரியர் இருக்கு. அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஃபீஸ் கட்டணும், எக்ஸாம் ஃபீஸு. அம்மாட்ட கேட்டாலும் தரமாட்டேங்குது. அதான் யார்கிட்ட கேட்குறேன்னு தெரில, யோசிச்சுட்டு நிற்கிறேன்க்கா.
சரி போட்டு அக்கா தர்றேன்.
இல்லை இருக்கட்டும்க்கா, என் ஃபாரின் கனவு அப்படியே மண்ணாவே போட்டும்.
அக்கா இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படுற? பொறு. சரி போட்டேன். எக்ஸாம் நல்லா பண்ணிடுடா, சரியா? மறக்காம ஃபீஸ் கட்டிடு. ம் ஆ சரி ஆ சரி.
கண்டிப்பாக்கா, நான் போய் கட்டிட்டு வந்துடுறேன் ஃபீஸு.
அடியே, உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்றேன்டி.
என்னம்மா?
இந்த மாதிரி அவன் காலையில இருந்து நியூ இயர் பார்ட்டிக்கு போக காசு கேட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். காசு எதுவும் கொடுத்துறாத.
அம்மா இப்பதாம்மா கொடுத்துட்டு வந்தேன்.
பொடி ஏமாந்தவளே.
ஐயோ டேய் நில்றா, டேய் களவாணி பயலே நில்றா.
அக்கா ஹாப்பி நியூ இயர்.
டேய் தம்பி, என்னடா இப்படி மூச்சு வாங்கிட்டு இருக்க? இங்க வா, இங்க உட்காரு. நல்லா ஜிம்மு கிம்முக்கு போயிட்டு நல்லா உடம்பு ஹெல்த்தியா வச்சுக்க வேண்டியதானடா.
அக்கா, ஜிம்முக்கு போகணும்னா ஒண்ணு மோட்டிவேஷன் வேணும், இல்ல டிப்ரெஷன் வேணும்.
ம்,
நான் ரெண்டுமே இல்ல, ஜாலியா தானே இருக்கேன். எனக்கு எதுக்கு ஜிம்மு? ஆமா
ஜாலியா இருக்கியா?
என்கிட்ட வந்து யாராவது ப்ரப்போஸ் பண்ணட்டும், கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுருவேன்.
ஆ, என் ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா, அவளை நீ லவ் பண்றேன்னு சொல்லு, எப்படினாலும் உன்னை கிளி கிளின்னு இருப்பா. உனக்கு டிப்ரெஷன் ஆயிரும், அப்படி நீ ஜிம்முக்கு போயிடலாம்ல.
சூப்பர்க்கா.
ஆ.
எங்க நம்பர் சொல்லு. ஆ
ஹலோ.
ஹலோ, காவியாங்களா?
ஆமா, சொல்லுங்க.
நான் சீமாவோட தம்பி பேசுறேன். எனக்கு உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணுங்க.
ம், சொல்லுங்க.
அது உங்களை நான் லவ் பண்றேங்க.
சொல்லு சொல்லு.
நானும் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். நானும் உங்களை லவ் பண்றேன். நானும் இதை உங்ககிட்ட ரொம்ப நாளா சொல்லணும்னு இருந்தேன்.
ஓ அப்படியா, தேங்க்ஸ்க்கா.
நம்ம எங்கேயாவது வெளியே போலாமா?
கண்டிப்பா போலாம். கொடைக்கானல் போலாமா?
கொடைக்கானலா?
மூணார் போலாமா?
மூணாறு கூட நல்ல ஆப்ஷன் தாங்க, கண்டிப்பா அங்கேயே போலாம்.
சும்மா இருந்திருக்கலாம், இவனுக்கு நம்மளே வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துட்டோமே.
அக்கா எங்க போற?
ஆ, நான் ஜிம்முக்கு போறேன்டா, டிப்ரெஷன்.
சரி பார்த்து போயிட்டு வா. நீ சொல்லு செல்லம்.
நைட் பன்னெண்டு மணிக்கு நீ கரெக்டா வந்துருவேல? நான் எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டேன்.
அக்கா
நீ வந்துட்டேன்னா கரெக்டா இந்த சொந்த பந்தம் யாருக்கும் தெரியாம நம்ம எங்கேயாவது போய் சந்தோஷமா வாழலாம். உனக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன், சீக்கிரமா வந்துரு.
ஓ ஓடி போக பிளான் பண்றியா? ஜெயம் படத்துல வர மாதிரி வீட்டை சுத்தி ஆளை இறக்குனா தான் சரிப்பட்டு வரும். என்ன மீறி எப்படி நீ வீட்டை விட்டு போறன்னு நானும் பாக்குறேன். மச்சான் வீட்டை சுத்தி ஆளை போடுறான், கோடாரியோட போடுறான், நீ எப்படி போறான்னு பாக்குறேன். பதினொன்னு பதினொன்னு அஞ்சு.
டேய் தம்பி, என்னடா
அக்கா மணி ஏழாச்சு, இன்னும் நீ ஓடி போலையா?
ஓடி போறனா? என்னடா சொல்ற?
நீ தான் நேற்று நைட்டு பன்னெண்டு மணிக்கு வா ஓடி போயெல்லாம் யாரும் வேணாம்னு.
அது லூசு பையலே, அது ரீல்ஸ்டா.
ரீல்ஸா?
காலை இன்ஸ்டால ரீல்ஸ் போடுறதுக்கு வீடியோ இல்ல, அதான் இந்த மாதிரி கொஞ்சம் பரபரப்பா வீடியோ எடுத்து போட்டா நல்லா வியூஸ் போகும்ல. பைத்தியக்காரே, உண்மை நம்பிட்டியா? டீயா குர்ரா.
பரபரப்பா இருக்கட்டும்னு எடுத்து போட்டியா? இது பேச்சு நம்பி நான் வீட்டை சுத்தி ஐம்பது பேரை வச்சுட்டேனே, இவங்களுக்கு பேட்டாவும் பிரியாணி கொடுக்கணுமே இப்ப. அக்கா ஒரு அஞ்சாயிரம் ரூபா இருக்கு.